ஒரு வீட்ல வந்து ரெண்டு குரங்குங்க இருக்கு, அண்ணன் தம்பி. ஒரு நாள் அண்ணன் குரங்கு வந்து கோபமா தம்பியிடம் கத்திறான், நீ போயிடு, இனிமே என் வீட்டுல இருக்காதுன்னு சொல்றான். தம்பி குரங்கும் வருத்தத்தோட அழறான். தம்பி குரங்கு தன்னோட சின்ன பையை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுறான். மனசு நிறைய துக்கத்தோட ரோட்ல தனியா நடந்துட்டு போறான். அங்க ஒரு பாசமான பாட்டி வழியில வராங்க. யாருப்பா நீ, எங்க போறேன்னு கேக்குறாங்க. தம்பி குரங்கு சோகமா சொல்றான், நான் அனாதை பாட்டி, எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்றான். பாட்டியோட மனசு வருத்தப்படுது. நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து குரங்கனோட கையை பிடிச்சு, வாப்பா இனிமே நீ என் வீட்லயே தங்கலான்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டியோட குடிசை வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து அன்பும் அமைதியும் ரெண்டுமே வந்து அங்க இருக்கு. ஒரு நாள் வந்து அண்ணன் குரங்கு வந்து தனியா மரத்தடியில உட்காந்துட்டு யோசிக்கிறான், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அவனை அனுப்பி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அவனோட கண்ணுல இருந்து தண்ணீர் வருது. அண்ணன் குரங்கு வந்து தம்பியை தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கு வரான். தம்பி குரங்கும் கரெக்டா எதிர வரான். ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஓடி வந்து கட்டி அணைச்சு அழுகுறாங்க. இருவரும் கண்ணீரோடயும் சிரிக்கிறாங்க. அந்த நாட்களுக்கு பிறகு பாட்டி வந்து தம்பி குரங்குக்கு பழங்களை கொடுத்து சாப்பிட சொல்றாங்க. தம்பி குரங்கும் பாசமா பாட்டிக்கு வந்து அந்த பழத்தெல்லாம் ஊட்டி விடுறான். அப்புறமேட்டுக்கா பாட்டி வந்து அண்ணன் குரங்கையும் தம்பி குரங்கையும் சந்தோஷமா வழி அனுப்புறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அன்பு வந்து ஒரு காலமும் ஒழியாது.